ஆண்களோட பெண்கள் தான் நிறைய வேலை பார்க்குறாங்க. இப்ப ஆண்களை வேலையை பார்க்கறது கிடையாது. ஜம்முன்னு வீட்டு பொண்டாட்டிகளை வேலைக்கு அனுப்பிச்சிட்டு tasmacல சுத்திக்கிறான் நம்ம ஆளு. வேலை இப்ப நீங்க வேணா பாருங்க, நான் சிரிக்கிறது சொல்ல, இது நம்ம குடும்பம், நம்ம ஆட்கள், அதனால நான் சந்தோஷமா பேசுறேன். ஆம்பளைங்க வேலையை பார்க்கறது நான் கூட பல கூட்டத்துல சொல்லுவேன். நீங்க வேணா பாருங்க, டீ கடையில பாரு யாருக்கிறான் யாருக்கிறான், ஹிந்திக்கு பேசுறவன் தான் வடநாட்டுக்காரன் தாங்கிறான். அடையாறு ஆனந்த பவனுக்கு போனா அங்க ஹிந்தி பேசுறவன் தாங்கிறான். மசாலா தோசை போடுறான், அவனுக்கே புரியல, அவன் சொல்றது நம்மளுக்கு புரியல. எங்க வீட்டுல மாடு இருக்குது, பத்து மாடு குன்றத்தூர்ல. அதை பாக்குறவன் ஹிந்திக்காரன் தான் பாக்குறான், நம்மால் பார்க்க மாட்டேன்ட்டான். உத்தரமேரூர் நடு சிரிக்கிறதுக்கு சொல்ல, உண்மையை நிலைய சொல்றேன். உத்தரமேரூர் நடு போடுறான். யார் போடுறான்னா வடநாட்டுல இருந்து தான் வந்து போடுறான், ஹிந்திக்காரன் தான் போடுறான். இங்க இருக்கிற ஆள் யாரும் போடல, வரமாட்டேன்ட்டான். நான் எனக்கு நான் கௌரவமா இருக்கிறேன்றான். ஆச்சாரி வேலையில இருந்து மொத்த வேலையில யார் இருக்கிறான்னா வடநாட்டுல இருக்கிறவன் தான் வந்து வேலை பார்த்துக்கிறான். நம்ம ஆளுங்க வேலை பார்க்கறதில்ல. ஆனா நீ பெண்கள் தான் நீ எல்லா குடும்பங்கள்லயும் நீ வேலை பார்த்துட்டு இருக்கிற இல்லையா? ஆக இன்னைக்கு பெண்கள்லாம் அந்த அளவுக்கு தைரியமா ஆண்களுக்கு நிகராக இருக்கிறாங்கன்னு சொன்னா அதற்கு காரணம் திமுக ஆட்சி என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது. ஆண்களோட பெண்கள் தான் நிறைய வேலை பார்க்குறாங்க. இப்ப ஆண்களை வேலையை பார்க்கறது கிடையாது. ஜம்முன்னு வீட்டு பொண்டாட்டிகளை வேலைக்கு அனுப்பிச்சிட்டு tasmacல சுத்திக்கிறான் நம்ம ஆளு. வேலை இப்ப நீங்க வேணா பாருங்க, நான் சிரிக்கிறதுக்கு சொல்ல, இது நம்ம குடும்பம், நம்ம ஆட்கள், அதனால நான் சந்தோஷமா பேசுறேன். ஆம்பளைங்க வேலையை பார்க்கறது நான் கூட பல கூட்டத்துல சொல்லுவேன். நீங்க வேணா பாருங்க, டீ கடையில பாரு யாருக்கிறான் யாருக்கிறான், ஹிந்திக்கு பேசுறவன் தான் வடநாட்டுக்காரன் தாங்கிறான். அடையாறு ஆனந்த பவனுக்கு போனா அங்க ஹிந்தி பேசுறவன் தாங்கிறான். மசாலா தோசை போடுறான், அவனுக்கே புரியல, அவன் சொல்றது நம்மளுக்கு புரியல. எங்க வீட்டுல மாடு இருக்குது, பத்து மாடு குன்றத்தூர்ல. அதை பாக்குறவன் ஹிந்திக்காரன் தான் பாக்குறான், நம்மால் பார்க்க மாட்டேன்ட்டான். உத்தரமேரூர் நடு சிரிக்கிறதுக்கு சொல்ல, உண்மையை நிலைய சொல்றேன். உத்தரமேரூர் நடு போடுறான். யார் போடுறான்னா வடநாட்டுல இருந்து தான் வந்து போடுறான், ஹிந்திக்காரன் தான் போடுறான். இங்க இருக்கிற ஆள் யாரும் போடல, வரமாட்டேன்ட்டான். நான் எனக்கு நான் கௌரவமா இருக்கிறேன்றான். ஆச்சாரி வேலையில இருந்து மொத்த வேலையில யார் இருக்கிறான்னா வடநாட்டுல இருக்கிறவன் தான் வந்து வேலை பார்த்துக்கிறான். நம்ம ஆளுங்க வேலை பார்க்கறதில்ல. ஆனா நீ பெண்கள் தான் நீ எல்லா குடும்பங்கள்லயும் நீ வேலை பார்த்துட்டு இருக்கிற இல்லையா? ஆக இன்னைக்கு பெண்கள்லாம் அந்த அளவுக்கு தைரியமா ஆண்களுக்கு நிகராக இருக்கிறாங்கன்னு சொன்னா அதற்கு காரணம் திமுக ஆட்சி என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது.
பத்தாம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். எஸ்எஸ்சி நடத்தும் எம்டிஎஸ் தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் ஐஏஎஸ் அகாடமி நடத்தும் எஸ்எஸ்சி எம்டிஎஸ் தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு double nine five two nine two triple zero one seven three nine seven three triple five one seven.